Hello friends, good morning. எல்லோரும் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நாங்களும் நல்லா இருக்கோங்க. யாருக்கெல்லாம் இந்த மாதிரி க்ரீனரியாக இருக்கிறது ரொம்ப பிடிக்கும்னு சொல்லுங்கள். இப்போது பெங்களூரில் நாங்கள் இருக்க ஏரியாவில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக க்ரீனரியாக இருக்குது. எல்லாம் மரம் செடி காயெல்லாம் முளைச்சி. நெக்ஸ்ட்டு நம்ம பக்கத்து வீட்டு ஆன்ட்டியோட கார்டன் எல்லாம் உங்களுக்கு ஷார்ட்ஸாக காட்டியிருக்கேன். இன்றைக்கி வீடியோவாக பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா வெந்தயக்கீரை தாங்க, செம்மையாக முளைச்சிருக்கு. நெக்ஸ்ட்டு பூ வெரைட்டின்னு பார்த்தீங்கன்னா நந்தியாவட்ட பூ, அதுக்கப்புறம் மேரிகோல்டு பூ, இந்த மாதிரி வச்சுருக்காங்க வீட்டுக்கு முன்னாடி டெக்கரேஷனுக்காக. இப்போ இந்த கிளைமேட்டுக்கு இங்கே வந்து ஊட்டி ரோஸ் இருக்குல்ல, நம்ம ஊர் சைட் சொல்லுவோம் இல்லையா, அந்த ரோஸும் பீன்ஸு கீரை இதுதாங்க அதிகமாக சூப்பராக வருது. மேக்ஸிமம் இந்த ஆன்ட்டி வீட்டில் ஒன் டே விட்டு ஒன் டே கீரையாக தான் இருக்கும். அது இவங்க கார்டன்லேயே பொறிச்சுக்குவாங்க. பீன்ஸ் செடி பாருங்கள், ஃபுல்லாமே காய் பிடிச்சிருக்குங்க. இந்த அங்கிள் வந்து தண்ணி விடுறதோடு சரி, இதுக்கு வந்து மருந்து எதுவும் அடித்து நான் பார்க்கல. இதுக்கு பதிலாக இந்த காஞ்சு போன இலை, இந்த குப்பை, இந்த மாதிரியெல்லாம் கொண்டு வந்து போட்டு நான் பார்த்துருக்கேன். பீன்ஸ் காய் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு செடியிலையுமே நிறைய முளைச்சிருக்குங்க. அது கூடவே அவரைக்காய் செடியும் போட்டிருக்காங்க, வெண்டைக்காய் செடி போட்டிருக்காங்க. இந்த மாதிரி வெஜிடபிள்ஸ் கொஞ்சம் மேக்ஸிமம் இவங்க நிறைய போடுவாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா சுண்டக்காய் செடிங்க. ஒரே செடி தான் இவ்வளோ பெருசு இருக்கு. இந்த ஒரு செடியோட காய் நாங்கள் மூணு வீட்டில் இருக்கவங்க யூஸ் பண்ணுறோம். மேக்ஸிமம் குழம்பு சட்னி தான் அரைப்போம் இல்லையா, அதுக்காக தாங்க. ரொம்பவுமே ஹெல்த்தியான ஒரு காய். நாங்கள் வாரத்தில் ஒரு நாள் ரெண்டு நாள் கண்டிப்பாக இதை சாப்பிட்ருவோம். இப்போது இந்த ஆன்ட்டிங்களுக்கு பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டில் முன்னாடியோ பின்னாடியோ பெரிய இடம் இல்லைங்க. பக்கத்தில் இருக்க காலி இடத்துல கொஞ்சம் கொஞ்சம் இடத்துல தான் இவங்க இவ்வளோ போட்டிருக்காங்க. உண்மையாலுமே பார்த்து பார்த்து தேவையான செடி நிறைய போட்டிருக்காங்கங்க. பப்பாளி, அதுக்கப்புறம் ஃப்ரூட்ஸில் பார்த்தீங்கன்னா மாதுளை, இந்த மாதிரியெல்லாம். இது வந்து நித்திய கல்யாணி பூங்க. ஒரு இடத்துல மட்டும் அப்படியே நல்லா அப்படியே புஷ் மாதிரி இருந்தது, அழகாக பார்க்கறதுக்கே. அதுக்காக எடுத்திருந்தேன். நெக்ஸ்ட்டு இப்போது என்னென்ன வெஜிடபிள்ஸ் என்னென்ன ஃப்ரூட்ஸ் போட்டிருக்காங்கன்னு பார்க்கலாங்க. இப்போது சூப்பராக வந்திருக்கிறது பார்த்தீங்கன்னா சொரக்காய், அதுக்கப்புறம் பீன்ஸ். அதாவது இந்த கிளைமேட்டுக்கு இங்கே பாருங்கள், பீன்ஸ் எல்லாம் லைனாக போட்டிருக்காங்க, உள்ளேயும் போட்டிருக்காங்க. அதுக்கு அடுத்தபடி பார்த்தீங்கன்னா நம்ம பீக்கங்காய் வெரைட்டி, ஓகேங்களா. அதுக்கப்புறம் இந்த பஜ்ஜி மிளகா போடுவோம்ல, நீட்ட மிளகா, அது நூல்கோல் வந்து பெருசாக வரலைங்க, சின்ன சின்னதாக வந்திருக்கு. அது போக இந்த அரசணிக்காய், பூசணிக்காய் சொல்லுவோம் இல்லையா, அது வந்திருக்குங்க. ஈவினிங் வாட்டர் விடுறாங்க எல்லா செடிங்களுக்குமே, அவ்வளோதான். மார்னிங் காய்கறி வேணுங்கிறத அவங்களுக்கு தேவைப்படுறத கட் பண்ணிக்கிறாங்க. மேக்ஸிமம் கீரை வெரைட்டியில் பார்த்தீங்கன்னா சிறுகீரை, அப்புறம் இந்த ரெட் கலர் கீரை, அதுக்கப்புறமா வந்து இந்த வெந்தயக்கீரை, பாலக்கீரை, இது எல்லாமே அதிகமாக போடுறாங்க. அது கூட முள்ளங்கியும் போட்டுக்கிறாங்க. இவ்வளோ தான் இங்கே இருக்க வெஜிடபிள்ஸ் அண்ட் பிளான்ட்ஸு. இதுவே போதும் இல்லையா, நம்ம வீட்டுக்கு தேவையான காய்கறி இதில் எடுத்துடலாம்.
இவங்க பேர் பார்த்தீங்கன்னா சிம்பாங்க. பக்கத்தில் ஒரு ஆன்ட்டி வீட்டில் இருக்கவங்க தான் இது. செம்ம க்யூட்டுங்க. அதோட டாய்ஸ் நம்ம ஏதாச்சும் ஒன்று எடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், வந்து ஃபைட் பண்ணி வாங்கிக்குது. நெக்ஸ்ட்டு தம்பி, பாப்பா, நான், அம்மா எல்லாம் வாக்கிங் போனோங்க. இந்த ஏரியா பார்த்தீங்கன்னா ஃபுல்லாமே இந்த மரமாக வச்சுருப்பாங்க ரெண்டு சைடு. கவர்மெண்ட்லேருந்து வச்ச மரம் தானாமாங்க இது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது போக பேலன்ஸ் சைட் அந்த ஏரியால இப்படி குழி தோண்டி விட்டுருக்காங்க. இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா இப்போ அப்படியே ஃபுல்லாமே பிளான்ஸ் வைக்கிறாங்க. இவங்க பிளான்ஸ் வைக்கிறதெல்லாம் ஓகே, ஆனால் கொஞ்சம் நெருக்க நெருக்கமாக வைக்கிற மாதிரி இருக்குங்க. ஆப்போசிட்லேயோ இல்லை வீடு கட்டுறவங்க எப்படி இதில் வந்து காரெல்லாம் வெளியே எடுத்துகிட்டு வருவாங்கன்னு எனக்கு தெரியல. இந்த மாதிரி செடி நட்டி அதுக்கு சுற்றி மூங்கில் கம்பி கொடுத்துட்றாங்க. இவ்வளோ செடி வைக்கணும்னு டார்கெட் இருக்குமா என்னன்னு எனக்கு தெரியல. ஆனால் மேக்ஸிமம் ஆஃப் செடி நிறையாவே வைக்கிறாங்கங்க. அப்படியே அடிக்கும் தளிக்கு நெருக்கி நெருக்கி. இதில் இருக்க செடி என்னன்னு தெரியல. நான் என்ன நினச்சேன்னா நகாப்பழம்னு நினச்சேன். ஆனால் அது நகாப்பழ செடி மாதிரி எனக்கு தெரியலைங்க. உங்களுக்கு இது என்ன செடின்னு தெரியுதான்னு பாருங்கள். ஈவினிங் டைமோ மார்னிங் டைமோ இந்த மாதிரி ஒரு சின்ன வாக் போயிட்டு வந்தால் சூப்பராக இருக்குங்க. நம்ம ஊர் சைடு இருக்க மாதிரியே இருக்கும். இது நாங்களுமே கொஞ்சம் சிட்டி விட்டு வெளியே இருக்கிறதுனால நல்லாயிருக்கு. சிட்டிக்குள்ளே போயிருந்தோன்னா பார்க்கு இந்த மாதிரி தான் விளையாடுற மாதிரி இருக்குங்க. இது வந்து கொஞ்சம் வில்லேஜ் ஒட்டியே இருக்கிறதுனால கொஞ்சம் அப்படியே நம்ம ஊர் தோட்டம் காடு அந்த மாதிரி இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா தென்னை மரம், பாக்கு, மிளகு செடி இதெல்லாம் போட்டிருந்தாங்க. அங்கே எடுத்த வீடியோ தான் இது. வந்து பாருங்க, நான் வந்து தூரத்துலேருந்து பார்த்து இது சேஞ்சிங் ரோஸ் தெரியும் இல்லையா, அந்த மரம் தாங்க நான் நினச்சேன். ஆனால் இது அதுதானான்னு தெரியலை. இதில் பார்த்தீங்கன்னா நம்ம பருத்தி காய் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி தான் காய் விட்டுருக்கு. இதை நான் கடைசியாக தான் நோட் பண்ணேன். இது வெடிச்சு உள்ளேருந்து பஞ்சு இருந்தது. உங்களுக்கு யாராச்சும் தெரிஞ்சால் சொல்லுங்கள், இது பருத்தி காயா இல்லை இந்த சேஞ்சிங் ரோஸான்னு சொல்லி. பருத்தி செடி வந்து நான் ஊர்லெல்லாம் சின்ன சின்னதாக இருந்து தான் பார்த்துருக்கேன். இவ்வளோ பெருசு இருந்து நான் பார்த்தது இல்லைங்க. அதனால தான் எனக்கு டவுட்டு. சூப்பராக இருந்துச்சுங்க அதோட காய், அதுக்கப்புறம் அதோட பூவெல்லாம் பார்த்தீங்கன்னா பறிக்கலை, ஆனால் பார்த்துட்டு வந்துட்டோம். பாருங்கள், லாஸ்ட்டில் தெரியுதா? நான் இதை பார்த்து தான் இது என்ன காயின்னு தெரியல, ஆனால் உள்ளேருந்து பஞ்சு வந்திருக்குன்னு சொன்னேன். இது வந்து கோவிலுங்க. சூப்பராக இருக்குங்க. ஆல்ரெடி இந்த கோயில் ஃபங்க்ஷன் தான் உங்களுக்கு காட்டியிருக்கேன். நெக்ஸ்ட் இது வந்து பால்வாடி, அதுக்கப்புறம் first standard to fifth standard இருக்க ஸ்கூலுங்க. ஃபுல்லாக கன்னடாவில் எழுதியிருக்கு, எனக்கு எதுவும் புரியல. இங்கே வந்தாலே தம்பி பாப்பா அழுவாங்க ஏங்க. ஏன்னா ஒரு டென் டேஸ் இங்கே நாங்கள் விட்டுருந்தோம், அதுக்கு மேலே அவங்க இருக்க மாட்டேன்ட்டாங்க. இங்கே பாருங்கள் அமுத்து பைப்பு. யாரெல்லாம் இதில் விளையாடிருக்கீங்கன்னு சொல்லுங்கள். நெக்ஸ்ட்டு சாக்லேட்டு லேஸ் எல்லாம் வாங்கிட்டு வாக்கிங் அப்படியே கம்ப்ளீட் பண்ணிட்டோங்க. இன்னொரு நாள் இன்னொரு வீடியோவில் உங்களை பார்க்குறேன். Thank you. Subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.